இந்திய அரசாங்கத்தின் உதவிகளை ஏற்றிய இந்திய கடற்படை கப்பலான INS காரியல் நேற்று திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பலில் 650 தொன் உணவு, உடைகள், அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, யாழ் இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய்முரளி ஆகியோர் துறைமுகத்தில் பொருட்களை பொறுப்பேற்றனர். இஸ்ரேலிலிருந்து மனிதாபிமான உதவிப் பொருட்கள் இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளன. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இந்த உதவிப் பொருட்கள் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளன. இதில் மடிக்கக்கூடிய படுக்கைகள், முதலுதவி பெட்டிகள், அறுவை சிகிச்சை கையுறைகள், சுகாதார பொருட்கள், நுளம்பு வலைகள், ரெயின்கோட்கள், மெத்தைகள், நீர்த்தொட்டிகள், சிறுவர்களுக்கான உபகரணங்கள், சமையலறை பெட்டிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் அடங்குகின்றன. இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு தமது முழு ஆதரவை வழங்குவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரூ உறுதியளித்துள்ளார். வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்துடனான கலந்துரையாடலின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் அவசர நிவாரண நிதியத்தின் கீழ் நாட்டுக்கு 4.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் வாழ்க்கை, பொருளாதாரம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பேரிடரின் தாக்கத்தினால் இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு தொடர்ச்சியாக சர்வதேசத்தின் ஆதரவு தேவை என விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியதுடன் நியூயார்க் மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஐநா அலுவலகங்களூடாக இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்ப உதவி வழங்கும் நாடுகளுடன் இணைந்து பணியாற்றுவதாக மார்க் ஆண்ட்ரூ தெரிவித்துள்ளார். இதனிடையே இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தாம் ஆதரவு வழங்குவதாக இலங்கைக்கான பிரித்தானிய பதில் உயர்ஸ்தானிகர் தெரேசா ஓ மகானி தெரிவித்துள்ளார். கம்பஹாவில் நேற்று நடைபெற்ற நிவாரணம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
As we prepare UK aid to be sent out to communities most by cyclone, we are working with those families who most need it to provide emergency supplies and life-saving support.
Ditwah சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உதவி வழங்க நாங்கள் தயாராக உள்ளோம். அத்தியாவசிய நிவாரணம் தேவைப்படும் சமூகத்தின் குடும்பங்களை பாதுகாக்கவும் உயிர்களை பாதுகாக்கவும் நாங்கள் உதவி வழங்குகின்றோம். அவர்கள் பாதுகாப்பாக இருக்கவும் மீண்டும் கட்டியெழுப்பவும் உதவுவதே உதவி வழங்குவதற்கான பிரித்தானியாவின் திட்டமாகும்.
UK support is designed to support them.
எதிர்காலத்தில் இந்த நோக்கத்துக்காக அனைத்து தரப்பினருடனும் இணைந்து பணியாற்றுவோம்.
We're working with the government of Sri Lanka, the International Red Cross, the Sri Lankan Red Cross, humanitarian partners and the UN to take forward that recovery process in the coming months.
இதனிடையே சுகாதார வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் நடைபெற்றுள்ளது. அனர்த்தங்களுக்கு பின்னர் சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் மக்களுக்கான சுகாதார அமைப்பை வலுப்படுத்துதல், பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் வைத்தியசாலை கட்டமைப்பின் தற்போதைய நடவடிக்கை மற்றும் அந்த வைத்தியசாலைகளால் தற்போது வழங்கப்படும் சிகிச்சை சேவைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. நாட்டுக்கு அத்தியாவசிய மருந்துகளை நன்கொடையாக வழங்குமாறு இந்திய உயர்ஸ்தானிகரிடம் சுகாதார அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் திட்டத்துக்கு இந்திய அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என இந்திய உயர்ஸ்தானிகர் வலியுறுத்தினார். நோயாளர்கள் பராமரிப்பு சேவைகளை ஆதரிப்பதற்காக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு லங்கா IOC 5 million ரூபாவினை நன்கொடையாக வழங்கியுள்ளது.